எப்படியாச்சும் ஒண்ணு ரெடி பண்ணுமே அப்பா நாளியா இன்னைக்கு நம்ம ஊர்ல ஸ்னோஃபால் வர போகுது நம்ம ஊர்லையா மழையும் மேலும் ஒண்ணா வந்தாலே பெரிய விஷயம் இதுல ஸ்னோஃபால் வேற போமா எனக்கு என்ன நீங்க தான் நானே போறீங்க நனைஞ்சிட்டாலும் இவ இப்படிதான் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காளா ஒவ்வொரு வாட்டியும் வலிக்குது அழியா வலிக்குது போ குளிருது போதுமா எப்படி பண்ணாலும் செட் ஏ என்ன டின்னருக்கு தர்மாக்கோல் தின்னுட்டு நீ வேற எவ்வளோ ட்ரை பண்ணாலும் செட் ஆக மாட்டேது தர்மாக்கோல் தாஜ்மஹாலும் செய்ய முடியல ஐயோ ஒரு மாதிரி இருக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்னதான் இருந்தாலும் ப்ராஜெக்ட் விஷயத்தில் நீ கொஞ்சம் சீனியர் தான்